கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடயமுமானவர். அற்புதமான தேவன் நமக்கு துணையும் கேடயமா இருக்கிறார். எப்பொழுது அவர் இருக்கிறார்னு பாருங்க. நம்முடைய ஆத்துமா அவருக்கு காத்து இருக்கும் பொழுது, எப்பொழுது அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த இந்த இயற்கையான படைப்புகளை பார்த்தீங்க, ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கிற நேச்சுரலான இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது தேவனேர் அற்புதமாக படைத்திருக்காரு பாருங்க. அவர் ஒவ்வொரு நாளும் இந்த மனிதனுக்கு பிடிக்கிற மாதிரி நினைத்து ஒவ்வொரு நாளும் அவர் சிருஷ்டிச்சிருக்கிறார். அதாவது அவர் இந்த பூமியை படைத்திருக்கிறார். இந்த பூமியில் நாம் வாழும்போது இந்த அற்புதமான இந்த பூமியிலே இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் கொடுத்திருக்காரு பாருங்க தேவன். அதற்கு நாம் நன்றி சொல்ல ஆத்துமா காத்திருக்கிறது. எதற்கு? நன்றி சொல்ல. தேவனை ஒவ்வொரு நிமிஷமும் இந்த பூமி உலகத்துல குறுகிய காலம்தான் வாழ்க்கை. ஆனால் தேவன் படைத்த அந்த சராசரியை படைத்தவருக்கு நாம் தினமும் நன்றி சொல்ல வேண்டும். அற்புதமான ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு இந்த பூமியிலே இருக்கிற ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் அவர் யார் கொடுக்கிறார்? அவர் துணையும் கேடயமா இருக்கிறார். இப்படி நாம் தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்திலும் அவர் துணையும் இருந்து அவர் கேடயமா இருக்கிறார் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற அந்த தலைப்பில் கேளுங்கள். அதை தினமும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க. தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு துணையும் கேடயமா இருக்கிறேன். துணையும் கேடயமான கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.